அத்தியாவசிய தேவைக்கு அது பயன் இல்லைங்கிறது நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம் அந்த CRUDE OIL மூலமா தான் அதனுடைய ரிஃபைன், அதாவது சுத்திகரிப்பு செய்யப்பட்டு நாம் இன்னைக்கு யூஸ் பண்ற இந்த மொபைல் ஃபோன், இந்த மொபைல் ஃபோனோட லித்தியம் பேட்டரி, அதன் அதுலேருந்து நம்ம அழ ஆண்களும் பெண்களும் அழகு சாதன பொருட்கள் யூஸ் பண்றோம் பாருங்க. இன்பிட்வீன் இந்த இதுக்கு இடையில் உள்ள எல்லா பொருட்களிலுமே ரெஃபனரி செய்யப்பட்ட CRUDE OIL தான் அதனுடைய மூலப்பொருட்களா இதுல கலந்துருக்குது அப்படிங்கிறது அறிவியல் ஆராய்ச்சி உண்மை. அப்போ இந்த கேஸ் இந்த கேஸ் மூலமா தான் நம்ம என்ன நினைக்கிறோம், CRUDE OIL ஒருவேளை தீர்ந்துடுச்சு இல்லை அப்படின்னா எலக்ட்ரிசிட்டி நம்ம வந்து மின்சார வாகனத்தை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருக்குது. இந்த மின்சார வாகனத்தை பயன்படுத்துவதற்கு மின்சாரம் தேவை. இந்த மின்சாரத்தை பயன்படுத்துவதற்கு அந்த பிளான்ட் இயங்குவதற்கு கேஸ் தேவை. இது எண்ணெய் நிறுவனங்கள் டிஎன்இபியோட ஒப்பந்தம் செய்து கொள்வதற்காக செய்து கொண்டிருக்கிறாங்க. இதை பத்தியும் நம்ம படிச்சிருக்கிறோம். அப்போ இங்க உள்ள ஒவ்வொரு பொருட்களும் இங்க நம்ம அல்லாஹ் வந்து நமக்கு இந்த ஒரு வளத்தை கொடுத்துருக்கிறான். தொழில்நுட்ப கருவிகளை தொழில்நுட்ப கருவிகளா இருந்தாலும் சரி.